விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு பிரதமர் எழுதியுள்ள கடிதத்தில், உலகம் பல நெருக்கடிகளை சந்தித்து வரும் இந்த நேரத்தில் பாரதம் நிலைத்தன்மை மற்றும் உணர்திறன் ஆகிய இரண்டின் அடையாளமாக உருவெடுத்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் பாதையில் உள்ளது என்று கூறியுள்ள பிரதமர் மோடி, வளர்ச்சி அடைந்த பாரதம், சுயசார்பு இந்தியா ஆகிய பயணத்தில் ஒவ்வொரு இந்தியர்களும் இணைந்து பணியாற்றுவது தங்களின் கடமை என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் 26ஆம் தேதி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாக உள்ளது. இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் 127வது அத்தியாயமாகும். மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் 1800117800 என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கலாம். narendramodi செயலி அல்லது மைகவ் வழியாகவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனிலும் பகிர்ந்து கொள்ளலாம். வரவிருக்கும் அத்தியாயத்திற்கான பரிந்துரைகள் இந்த மாதம் 24ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுவான காவல்துறையால் மட்டுமே ஒரு வலுவான தேசத்தை உருவாக்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காவலர் வீர வணக்க நாளை ஒட்டி புதுதில்லியில் உள்ள தேசிய காவல் நினைவிடத்தில் தியாகிகளுக்கு மலர் வளையம் வைத்து அமைச்சர் மரியாதை செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், ராணுவமும் காவல்துறையும் வெவ்வேறு தளங்களை கொண்டிருந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றுதான் என்றும் அது தேசிய பாதுகாப்பு என்றும் கூறினார். ராணுவம் நாட்டை பாதுகாக்கிறது, காவல்துறை சமூகத்தை பாதுகாக்கிறது. ராணுவம் புவியியல் ஒருமைப்பாட்டை உறுதி செய்யும் அதே வேளையில் காவல்துறை இந்தியாவின் சமூக ஒருமைப்பாட்டை பாதுகாக்கிறது என ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். பீகார் சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் மற்றும் இறுதி கட்டத்திற்கான வேட்பு மனுக்கள் பரிசீலனை இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. 243 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இரண்டாவது கட்டமாக 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளுக்கு நடைபெறும் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து 2600க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று மாலையுடன் முடிவடைந்தது. வருகிற 23ஆம் தேதி வரை வேட்புமனுக்களை திரும்பப் பெற கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதை அடுத்து எடுக்க வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா, மின் பகிர்மான தலைவர் ஜே. ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு செய்தார்.
வடகிழக்கு பருவமழையை ஒட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்த முதலமைச்சர் பொதுமக்கள் புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இது தவிர டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் நெல் கொள்முதல் குறித்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்தார். இதனிடையே வடகிழக்கு பருவமழை பாதிப்புகளை ஆய்வு செய்ய 12 கண்காணிப்பு அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். காவலர் வீர வணக்க நாளை ஒட்டி சென்னையில் உள்ள காவலர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி காவலர் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை பணியில் உயிர் நீத்த காவலர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் நடைபெற்ற காவலர் நினைவு சின்னம் முன்பாக மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். காவலர் வீரவணக்க நாள் நினைவாக டிஜிபி அலுவலக வளாகத்தில் மரக்கன்று ஒன்றை நட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 175 காவலர் குடும்பத்தின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பணியின் போது உயிரிழந்த காவலர்களின் குடும்பத்தினருக்கு 5 கோடியே 70 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகை மற்றும் கருணை தொகையையும் முதலமைச்சர் வழங்கினார். காவலர் வீரவணக்க நாள் விழாவில் முதலமைச்சர் ஒருவர் கலந்து கொண்டது இதுவே முதல் முறையாகும்.